வணக்கம். போர்ட்மாஸ் ரூலை யூஸ் பண்ணி இந்த சம்மை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த கணக்கை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். ப்ராக்கெட் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். ப்ராக்கெட் இருக்குது. ஸோ அப்போ அதை ஃபஸ்ட்டு வந்து சால்வ் பண்ணிடணும். அப்போ ரெண்டையும் மூணையும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கணும். ஸோ அப்போ ரெண்டையும் மூணையும் ஆட் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும் நமக்கு? 5 கிடைக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்து என்ன இருக்குன்னா அப்படியே எழுதிக்கங்க. இன்ட்டு 5 + 3 எழுதிட்டோம். அடுத்து என்ன இருக்குன்னா டிவிஷன். ப்ராக்கெட்டுக்கு அப்புறம் ஆஃப் எதுவும் இங்கே இல்லை. ஸோ அப்போ அடுத்து என்ன இருக்குன்னா டிவிஷன் இருக்குது. அப்போ டிவிஷன் கண்டிப்பாக நம்ம பண்ணி ஆகணும். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பின்னத்தில் இருக்குது. இந்த பின்னத்தில் இருக்கிறத இந்த 1/2 3 போய் வந்து வகுக்க முடியுமா அப்படின்னா வகுக்க முடியாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டிவிஷன் சிம்பிளை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா பெருக்கலாக மாற்றிக்கலாம். அப்போ பெருக்கலாக மாற்றினா என்ன சார் ஆகும் அப்படின்னா இந்த 1/2 ரெசிப்ரோக்கல் ஆகும், அதாவது தலைகீழியாக மாறிடும். அப்போது 2/1 ஆகிடும். 2/1 மாறிடும். அவ்வளோதான். அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், கீழே அதே போல் நம்ம வந்து சால்வ் பண்ண போகிறோம். அப்போ கீழேயும் பார்த்தீங்கன்னா இங்கே டிவிஷன் சிம்பிள் இருக்குது, அதை தான் நம்ம ஃபஸ்ட்டு பண்ணோம். அப்போ மீதி இருக்கிறதுல நம்ம எழுதிக்கிறோம் 6/5 இன்ட்டு 4. அதே போல் இந்த டிவிஷன் சிம்பிளை நம்ம என்ன பண்ணுறோம், இங்கேயும் வந்து பின்னமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த டிவிஷன் சிம்பிளை மட்டும் நம்ம பெருக்கலாக மாற்றிக்கிறோம் அப்படின்னா அந்த பின்னம் என்ன மாறினா தலைகீழாக மாறிடும். அப்போ 5/4ன்னு மாறிடும். 5/4 அப்படின்னு தலைகீழாக மாறிடும். சரி, ஓகே. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுத்தது டிவிஷனுக்கு அப்புறம் என்னென்னா பெருக்கல், அதாவது மல்டிப்ளிகேஷன் இருக்குதான்னு பார்க்கணும். இங்கே பெருக்கல் குறி இருக்குது, இங்கேயும் பெருக்கல் குறி இருக்குது. அப்போ இந்த ரெண்டுத்தையும் பெருக்கிறோம், இங்கே ரெண்டுத்தையும் பெருக்கிறோம். அப்போ பெருக்கும்போது என்ன கிடைக்குன்னா 25, 5 5 பெருக்குன்னா என்ன கிடைக்கும்? 25. அடுத்தது ப்ளஸ் இருக்குது. இந்த மூணையும் ரெண்டையும் பெருக்குன்னா என்ன கிடைக்கும் நமக்கு அப்படின்னா 6 கிடைக்கும். ஓகே, அப்போ 25 + 6ன்றதை நம்ம மேலே கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து கீழே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 4 நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், மல்டிப்ளிகேஷன் தான் பண்ணணும். இங்கே ஆடு இருக்குது, ஆடு வந்து ஃபஸ்ட்டு பண்ணக்கூடாது, மல்டிப்ளிகேஷன் தான் முதல்ல முடிக்கணும். அப்போ மல்டிப்ளிகேஷன் முதல்ல முடிக்கும் போது 4ஐயும் 5/4ஐயும் பெருக்கு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணோம், நம்ம இதை வகுத்துக்கலாம். ஒரு 4 4, ஒரு 4 4 என்ன பண்ணலாம், கேன்சல் பண்ணிடலாம். ஸோ அப்போ அடுத்து என்ன இருக்குன்னா இங்கே 5 இருக்குது, இங்கே இன்ட்டு இருக்குது, இங்கே 5 இருக்குது. அப்போ மறுபடியும் என்ன பண்ணணும், நம்ம பெருக்கணும். அப்போ பெருக்கும்போது 5 5 பெருக்குனீங்கன்னா அந்த 5 5 பெருக்குனா 25. அப்போ என்ன கிடைக்கும் நமக்குன்னா 6 + 25 அப்படின்னு கிடைக்கும். அடுத்தது நமக்கு மேலே ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா 25 6 ஆட் பண்ணிங்கன்னா 31.
அதே போல் இந்த 6 25 ஆட் பண்ணினாலும் 31 கிடைக்குது. அப்போ 31 31 நம்ம கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? கடைசியில் ஆன்சர் 1 கிடைக்கும். ஸோ இந்த கணக்கோடைய ஆன்சர் என்ன அப்படின்னா 1 தான் ஆன்சர், ஏ ஆப்ஷன். இதே போலவே சுருக்குகளில் நம்ம இந்த போர்ட் மாஸ் ரூலை யூஸ் பண்ணி ஒரு கணக்கு கொடுத்துருக்கேன். இந்த கணக்கு சால்வ் பண்ணி ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி.